ஒரு பத்திரிகையாளர், எந்த பத்திரிகையாளரும் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் அநாகரிகமாக கேவலமாக நடந்து கொள்ற ஒரே ஒரு ஊடகம் தமிழ்நாட்டிலே பெட்ரூமுக்குள்ள கேமரா வைக்கிற ஒரே ஒரு ஊடகம் இருக்கு அப்படின்னா அது நம்ம உலகத்துக்கு தெரியும், நம்ம கலாநிதி அங்களுடைய சன் குரூப். இப்ப அந்த சன் குரூப் மாதிரி தான் நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் மேடைக்கு போக தண்டியும் அமைதியா நின்றுகிட்டு இருந்த அந்த கும்பல் மேடை ஏறி பேச தொடங்கிட்டாரு. மேடை ஏறி பேச தொடங்கின பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய பாதுகாப்பு பாச இருக்காங்க, இங்க யாரும் பவுன்சர்ஸ் கிடையாது, அவங்க முன்னாள் ராணுவ வீரர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் மீது கொண்ட பட்டின் காரணமாக கட்சியில எப்படி மகளிர் பாசறை, மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, ஊழல் ஒழிப்பு பாசறை இருக்கோ அப்படி ஒரு முன்னாள் படை வீரர்கள் பாசறை இருக்கு. அந்த பாசறையில அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்காகவும் கட்சி பொறுப்பாளருடைய பாதுகாப்புக்காகவும் கட்சிக்காரங்க பாதுகாப்புக்காகவும் அவங்க வருவாங்க. அப்படி வந்த அந்த எங்களை உள்ள விடுங்க, எங்களை உள்ள விடுங்க, கூட்டம் நடந்துட்டு இருக்கு. கூட்டம் முடிஞ்சு வந்த பிறகு அண்ணன் சீமான சந்திக்கல, எனக்கு ஒன் டு ஒன் வேணும். சீமானண்ணன் வந்து சன் டிவியுடைய கூலியும் காலி ஆயிடுச்சு, இந்த சேகர் பாபு டைரக்ஷன்ல வந்த கூலியும் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு சொல்லிட்டாரு.